ம் அச்சுட்டு வரக்கூடிய ஆசிரியருடைய கவனத்துக்கு ஒரு பயனுள்ள தகவல் அதாவது ஒழு முடிஞ்சு போச்சுன்னு சொன்னால் எல்லாருமே காபத்துலா விட்டு வெளியே போய் ஒழு செய்யக்கூடிய ஒரு சூழல் இருக்குது அதுக்கு மாற்றாக உள்ளே ஏற்பாடுறது அப்படி போக வேண்டிய அவசியம் இல்லை பாருங்க காபத்துலாவுடைய அஜுல் அசோத் கல் இருக்கக்கூடிய பகுதிக்கு நேர் ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா பச்சை டூம் இருக்கும் இந்த பச்சை டூம் இருக்கக்கூடிய பகுதியில் அப்படியே உள்ள வாங்க உள்ள வந்த பகுதியில பாத்தீங்கன்னா ஒழு செய்வதற்காக ஒரு இடம் ஒதுக்கி இருக்கிறாங்க பாருங்க உள்ள வந்தீங்கன்னா ஒழுவு கிலோ இருப்பாங்க பாருங்க பாருங்க ஒரு சகோதரி ஒரு சகோதரன் ஒழுவு செஞ்சுட்டு இருக்காங்க பாருங்க நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் ஒழிவு செய்யலாம் அதனால உழுவு முறிஞ்சு போச்சுங்கிற காரணத்துக்கு வேண்டி நீங்கள் வெளியே போய் ஒழிவு செய்ய வேண்டியதில்லை காபத்துலாவில் அந்த பச்சை டூம் இருக்கிற இடத்துல லெஃப்டில் ஒழிவு செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு இந்த வசதியை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க ஒழுவு முறிஞ்சு போச்சுங்கிற காரணத்துக்காக காபத்துள்ளா விட்டு வெளியே போயிடாதீங்க வெளியே போனால் திரும்பி வர்றதுக்கு ரொம்ப சிரமம் இன்னும் நாள் அதிகமாக அதிகமாக கூட்டம் அதிகமாக இருக்கிற காரணத்தினால இந்த தகவலை நம்ம உங்களுக்கு சொல்றோம் இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல வரகா